பாலியல் குற்ற வழக்கு, பாலியல் குற்ற வழக்குன்னு சொல்கிறீங்களே, நான் என்ன விருப்பம் இல்லாமலா செஞ்சிட்டேன்? விரும்பி வந்து இருந்துக்கிட்டு பாலியல் குற்ற வழக்கு இதெல்லாம் சொல்லலாமா அப்படின்னு ஒரு வரியில சொல்கிறான் இந்த சீமான்கிற நபர். சொல்லிட்டு என்ன சொல்கிறாப்புல, இன்னும் நிரூபணமே ஆகலை. நிரூபணம்ங்கிறது என்ன? உன் வாயால் நீயே ஒத்துக்கொள்ளாத ஒன்று, ஆதாரமற்ற ஒன்று, அதான் நிரூபணமாகாத கேஸு. விரும்பி வந்து இருந்துட்டாங்கன்னு அடுத்த வரியில ஒத்துக்கிட்டு இருக்கிற ஒரு நாய் அது சொல்லுது இந்த கேஸ் இன்னும் நிரூபணமாகலை, அதனால என்னை பாலியல் குற்றவாளின்னு சொல்லக்கூடாது.
பாலியல் குற்ற வழக்கு, பாலியல் குற்றம் என்னையா குற்ற வழக்கு? என்ன பாலியல் குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கா? விரும்பி வந்து உர வச்சுக்கிட்டு போனவ அவ.
அப்புறம் இன்னொரு இடத்துல நான் வந்து என்ன அப்போ தான் பருவம் வந்து இருக்கக்கூடிய ஒரு பொண்ணை, வயசுக்கு வந்த பொண்ணை தூக்கிட்டு போய் பண்ணிட்டேனா, நான் என்ன காலேஜ் பொண்ணு தூக்கிட்டு வந்து போய் பண்ணிட்டேனா, இதையெல்லாம் சொல்லும்போது பக்கத்தில் பெண்கள் புடைசூழ உட்காந்துருக்காப்புல.
என்னமோ வயசுக்கு வந்தோன்னே குச்சியில் இருந்த புள்ள தூக்கிட்டு போய் அப்படி சோளக்காட்டில் வச்சு குண்டு கட்டா கற்பழிச்சு விட்ட மாதிரி கதறிக்கிட்டு இருக்கு எல்லாரும்.
எந்த நேரமெல்லாம் விஜயலட்சுமி பிரச்சனை வருகிறதோ அப்போதெல்லாம் பெண்களை கூட்டிகிட்டு வந்து அப்படி மொத்தமாக கூட்டி பின்னாடி நிறுத்திக்கிடுறது. வருகிற அந்த கேள்வி கேட்கிறவர்கள் இந்த இங்கீதம் கருதி பெண்கள் இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக கேள்விகளை நயமாக கேட்பாங்க, இப்படிலாம் தப்பு பண்ணிடக்கூடாது, ஏதாவது மாற்றி விரசமாக கேட்டக்கூடாது அப்படின்ட்டு. ஆனால் அந்த இங்கீதம் அவங்களுக்கு இருக்குது, சீமானுக்கு இருக்குதா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. அவ்வளோ பேரையும் வச்சுக்கிட்டு ஒரே வருஷத்தில் 7 முறை கருக்கலைப்பு செய்த மாவீரன் நானாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஒரு பெருமையா, அதாவது இத்தனை பேர் இருக்கிறாங்களே இது ஜோக்கா, இப்படி பேச முடியுமா? அதை சொல்லிட்டு தான் இந்த நான் என்ன குச்சி கட்டின பொண்ணையா செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. குச்சி கட்டின இளவட்ட பருவ பொண்ணை செஞ்சால் மட்டும்தான் குற்றம் அப்படின்னு ஏதாவது குற்றத்தில் இருக்குதா? அப்படி சட்டத்தில் இருக்குதா? வயதான முதிர்ந்த பெண்மணிகளை துன்புறுத்தினாங்க பாலியல் ரீதியாக அப்படின்னு எத்தனை இளைஞர்களை தூக்கி கேஸில் உள்ளே போட்டிருக்காங்க. இப்போ எந்த வயசு எந்த அடிப்படையில் செய்ததுங்கிறது முக்கியம் இல்லை, நீ செஞ்சியா செய்யலையா அதை சொல்லு. 15 வருஷமாக இழுத்தடிப்பு செஞ்சிட்டு இருக்கிற. ஜெயலலிதா காலத்தில் இந்த மாதிரி பிரச்சனை வந்ததில்லை, எடப்பாடி காலத்தில் இந்த மாதிரி பிரச்சனை வந்ததில்லை. அப்படி சொல்வதன் பொருள் என்ன? எடப்பாடி காலத்தில் எங்கள் சித்தப்பா எடப்பாடி அப்படின்னு பெருமையாக பேசிக்கொள்வதும், ஜெயலலிதா காலத்தில் ஈழத்தாய் அப்படின்னு அந்த அம்மாவை புகழ்ந்து பேசியதும் அதற்கு பின்னாடி என்ன இருக்குது அதெல்லாம் நம்ம சேர்த்து பார்க்க வேண்டியது. அப்போது இன்னைக்கு இவ்வளோ பிரச்சனைகள் முற்றி இன்னைக்கு நாடே பார்த்துக்கிட்டு இருக்கு. ஒரு காலகட்டத்தில் சீமானுடைய வீடியோக்களை வெறுமனே யூடியூப் சேனல்களில் மட்டும்தான் எடுத்து போடுவாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை, பெரிய மீடியாக்கள், டிவி மீடியா முதற்கொண்டு தொலைக்காட்சி ஊடகம் முதற்கொண்டு எல்லாரும் எடுத்து போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ எல்லா சேனல்லையும் போய்கிட்டு இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் அவ்வளோ பகிரங்கமாக மிரட்டல் விடுக்க முடியும், பேச முடியும்னு சொன்னால், அன்னைக்கு தன் பக்கத்தில் ஆட்சியாளர்கள் இருக்கிறாங்க, அவர்களுடைய அதிகாரம் நமக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிற போது அந்த பெண்ணை என்னையெல்லாம் நீங்கள் வந்து அடக்கி ஒடுக்கி இருக்க முடியும். அந்த நெருக்கடிக்கு மத்தியில் தான் இவ்வளவு காலம் அந்த பொண்ணு சஸ்டெயின் பண்ணி அதுக்கு மீறி வந்து அந்த அம்மா கேஸை நடத்தி கொண்டிருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு போராட்டம் தான். அவ்வளோ நெருக்கடிகளை நீங்கள் கொடுத்திருப்பீர்கள், இப்போ கூட கொடுத்துட்டு இருக்கீங்க. கடைசியில் என்ன சொல்கிறீங்க? இங்கே யார் தான் அயோக்கியம்? எல்லா பேரும் அயோக்கிய பேர் தானே. இது வந்து தொழில் முறையாக அயோக்கியத்தனம் பண்ணுகிற, குற்றங்களை இழைக்கிற பாலியல் குற்றவாளிகள் வச்சிருக்கிற ஒரு அஸ்திரம். இங்கே யார் யோக்கியர்கள்? இங்கே குற்றம் பண்ணாதவங்களே இல்லையா? இதையெல்லாம் வந்து ஒரு அயோக்கிய நாய் பேசக்கூடாது. நீங்கள் இது நீதியரசர்கிட்ட பேச வேண்டியதானே? எனக்கு இந்த பிரச்சனையில் சம்பந்தம் இல்லை, எனக்கு இதிலிருந்து விடுப்பு தாருங்கள், இந்த கேஸை க்ளோஸ் பண்ணுங்க, ஸ்குவாஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் மனு கொடுத்தீங்க இல்லையா? அங்கே போய் சொல்ல வேண்டியதானே? இங்கே உலகத்தில் யார் யோக்கியம்? நீதிபதி அவர்களே, இங்கே யாராவது யோக்கியங்க இருக்காங்களா? இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீதி துறையும் சரி காவல்துறையும் சரி, வெறுமனே விசாரணைன்னு உங்கள் வளையத்துக்குள்ள அவர் வந்து இங்கே பேசுனது மட்டும் இல்லை, உங்ககிட்ட பேசுனது மட்டும் இல்லை, நீ கொடுக்கிற கொள்ளையில் இங்கே நம்மகிட்ட இருக்க இல்லாத பொண்ணாக இருக்குது, இந்த பொம்பளைகிட்ட போய் மாட்டிருக்கிறேன்னு தன் மனைவி சொன்னதாக வளசரவாக்கத்தில் கடந்த முறை தன் மனைவி பக்கத்தில் வச்சுக்கிட்டே பேசின சீமான் அந்த நிமிஷமே தன்னுடைய குற்றத்தை ஒத்துக்கொண்டிருக்கிறார். ரெண்டாவது, நான் ஒன்றும் ஒரு இளவட்ட பருவ பெண்ணை நான் ஒன்றும் காதலிச்சு பண்ணலை, ஏமாத்தலை, நல்லா கவனிச்சுக்காங்க. அப்போ தான் குச்சி கட்டின பொண்ணுன்னு ஒரு சொல்லுவதற்குள்ள அந்த பெண்ணை இழிவுபடுத்துறது இருக்குது. ரெண்டாவது, நீ அந்த பெண்ணை அனுபவித்த காலகட்டம் அந்த பெண் இளவட்டமாக இருந்த காலகட்டம் தான், சரியா? நீ வேணா, உனக்கு வேணா வயசு மூத்திருக்கலாம், ரொம்ப அதிகமாக இருந்திருக்கலாம். 2008 எத்தனை வருஷமாச்சு? அந்த இடத்திலேயே தன்னுடைய குற்றத்தை ஒத்துக்கொண்டிருக்கிறார். இப்போ எனக்கிட்ட எங்க இன்னும் ப்ரூவே ஆகலை, கேஸ் இன்னும் ப்ரூவே ஆகலைன்னு சொல்லிட்டு இங்கே யார் தான் யோக்கியம்? அவங்களே விரும்பி வந்து இருந்துட்டு இதெல்லாம் வந்து குற்றம்னு சொல்லலாமா அப்படின்னு பேசுகிறாப்புல. அப்போ இந்த இடத்துலையும் ஒத்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ பொது வெளியில் சீமான் தன்னை நான் வந்து அந்த பெண்ணோடு இருந்தேன் அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த இதையெல்லாம் இப்போ இவ்வளவு பேசினதுக்கு அப்புறம் முந்தின நாள் என்ன பேசியிருக்காப்புல? நீதியரசரினுடைய அந்த கேள்விகளுக்கு உள்நோக்கம் கற்பிக்கிறார். ஒரு உலகமகா நீதியரசர் இருக்காரு, என்கிட்ட விசாரிக்காமலேயே அவர் முதல் மனைவியான கேள்வி கேட்கிறாரு அப்படின்னு, அதாவது தீர்ப்பு சொல்லுகிற மாதிரி சொல்லுகிறார் அப்படின்னு சொல்லி இளந்திரையன் அவர்களுடைய அந்த கேள்விக்கு ஒரு உள்நோக்கம் கற்பிக்கிற வேலையை இந்த சீமான் செஞ்சிருக்கிறான். அப்போ குற்றத்தின் மேல் குற்றம், கண்டெம்ப்ட் ஆஃப் the court. நீங்க நீதியரசர் சொன்ன ஒரு தீர்ப்புக்கோ ஒரு கேள்விக்கோ உள்நோக்கம் கற்பிக்கிறீங்க.
இவ்வளவு குற்றத்தையும் பண்ணி இவ்வளத்தையும் ஒத்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ போலீஸோ நீதித்துறையோ தன்னிடம் கொடுத்த வாக்குமூலத்தை மட்டும் வைத்தல்ல, பொது வெளியிலேயே அந்த நபர் தன்னுடைய குற்றத்தை ஒத்துக்கொண்டிருக்கிறார். அப்புறம் இன்னொன்று சொல்றாப்புல, பொள்ளாச்சி சம்பவம் மாதிரியா அல்லது அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த சம்பவம் மாதிரியா? அப்போது அந்த ஹைரார்கியில் பொள்ளாச்சி சம்பவம் மிக மோசமானது. பெண்களை துன்புறுத்தி பெல்ட்டால் அடித்து அந்த பொம்பளைங்க அந்த பொண்ணுகளை வந்து கதற கதற வீடியோ எடுத்து வச்சு துன்புறுத்தின அந்த குற்றச்சம்பவம். அப்புறம் இந்த வீடியோ எடுத்து வச்சு ஒரு பெண்ணை மிரட்டி பாலியல் ரீதியாக சுரண்டிய ஒரு சம்பவம். அதே மாதிரியான சம்பவத்தில் அடுத்த சம்பவம் தானே சொல்கிறீங்க. இந்த அளவிற்கு நான் ஒன்றும் குற்றவாளி இல்லை அப்படின்னா என்ன பொருள்? அந்த வரிசையில் மூன்றாவதாக நான் இருக்கிறேன் அப்படின்னு தானே பொருள். அப்போ இதுலையும் இந்த நபர் தன்னுடைய குற்றத்தை ஒத்துக்கிட்டு இருக்கிறாரு. இவ்வளத்தையும் பண்ணிட்டு நீ யோக்கியமா அப்படின்னு பிறரை பார்த்து கேட்பதும் தன்னுடைய தனிப்பட்ட பிரச்சனைங்க. தனக்கு இன்னொரு பெண் கொடுத்துருக்கிற ஒரு கேஸ், இந்த கேஸை இவ்வளவு பெரிய ஒரு பொலிட்டிக்கல் இஷ்யூவாக இத்தனை பசங்களை வர சொல்லி அவ்வளோ பேர் தன்னுடைய வேலை வெட்டி போட்டுட்டு தம்பிகள் தன்னுடைய வாயுள் இளமை பணம் எல்லாத்தையும் இழந்து இவருக்காக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். கடைசியில் எந்த விஷயத்துக்காக வாரான் அப்படின்னா, இவன் பொம்பளை சோக்கு அனுபவிச்சதுக்காக அவர்கள் ஆதரவு திரட்டிட்டு வராங்க. வந்தது மட்டும் இல்லை, அதில் வீரப்பனுடைய மகள் பேசுகிறார், இந்த உலகத்தில் யாரும் தப்பு செய்யலை. இது நான் சொன்னது, அதாவது இந்த பெண் இனத்தை பெண்களை வைத்தே பெண்களை இந்த பெண்களை வைத்தே பெண்களை சுரண்டுவதற்கு இல்லையா, அதை சீமான் தெளிவாக செய்கிறாப்புல. எவ்வளோ நயமாக பண்ணுறாரு பாருங்க. விஷயம் வரும்போது அந்த காவல்துறையை தாக்கிய தள்ளுமுள்ளு செஞ்ச சீமானுடைய பவுன்சர் காவலர் இருக்கார் இல்லையா, அவருடைய மனைவியை வச்சு பேச வைக்கிறது, என் கணவர் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு. உள்ள ஒரு பெண்கள் இருக்காங்க, அந்த வந்து அந்த அம்மா, அதாவது யார் வீட்டில் இருக்கிற பெண்கிட்ட ஏன் நீங்கள் போய் இது பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சம்மன் ஓட்ட வந்த போலீஸ்காரர்கிட்ட இன்னொரு பெண்மணி, பெண்களால் பெண்ணை முன்னிறுத்து பொம்பளை சோக்குக்கு உன்னுடைய பொம்பளை குற்றத்துக்கு பெண் குற்றத்துக்கு அந்த குற்றத்துக்கு பதில் சொல்லி என் மேலே பிரச்சனை இல்லைங்க நான் ஒழுக்கமானவங்க அப்படின்னு சொல்லி நீதியரசற்ற போயோ அல்லது போலீஸ்கிட்ட போயோ உன்னுடைய விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுத்து உன்னுடைய நியாயத்தை பேசுகிறத விட்டுட்டு பெண்களை முன்னிறுத்தி பாதுகாப்பு தேடுகிற, சேலைக்கு பின்னால் மறைந்து கொள்ளுகிற ஒரு பொம்பளை பொறுக்கி நாய் இது. எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் பாருங்க. பண்ணுனது பெண் மேல் பெண் மேல் சுரண்டல், பெண்களுக்கு அந்த பெண்ணுக்கு எதிராகவே இன்னும் பெண்களை திரட்டி கொண்டு வந்து நிற்கிறது.
அதில் உச்சகட்டமாக வந்து இந்த உலகத்தில் யார் தான் குற்றம் பண்ணலை அப்படின்னு சொல்லி வீரப்பனுடைய மகளை வச்சு பேச வைக்கிறார். அந்த அம்மா அப்படியே உணர்ச்சி அழுறது, ஓவர் பெர்ஃபார்மன்ஸ். அப்போ சீமான்கிற அந்த பொறுக்கி பயலுக்காக இத்தனை பெண்கள் கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணை இல்லாமல் அவனுக்கு பாதுகாப்பு வளையம் போட்டுக்கிட்டு நிற்கிறதுங்கிறது மிகப்பெரிய கேவலமானது. இது பெண்கள் இனத்துக்கே இழுக்கு. இன்னொன்று, இந்த குற்றவாளி நேரடியாக தன்னுடைய குற்றத்தை பகிரங்கமாக ஒத்துக்கொண்டிருக்கிறான். இதற்கு மேலும் ஒரு விசாரணை செஞ்சுதான் இந்த குற்றவாளியின் குற்றம் நிரூபிக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை.